எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ கூட்டுறவு தணிக்கை. ஸோ கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் இருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வரும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான டாபிக் கூட்டுறவு தணிக்கை. வாங்க கேள்விக்குள்ளே போயிடலாம். நம்பர் 1, கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. ஆடியர் என்பதன் பொருள் கேள். இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. ஆடிட் என்ற வார்த்தை லத்தீன் வார்த்தையிலிருந்து வந்தது. மூன்றாவது கேள்வி, நிறுவனத்தின் தொழில் நடவடிக்கையில் முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்குகளை ஆய்வு செய்து சான்றளிப்பதே தணிக்கையாகும் என்று கூறியவர் யார்? பேராசிரியர் LR Dixie. நான்காவது கேள்வி, நிறுவனத்தின் கணக்கு நடவடிக்கைகளுக்கு தொடர்பில்லாத ஒரு தகுதியுடைய நபரால் கணக்குகள் சான்றுகளை கொண்டு சரிபார்க்கப்பட்டு அவற்றின் சரியான நிலையினை தெரிந்து கொள்ள எடுக்கும் நடவடிக்கையே தணிக்கையாகும். ராபர்ட் ஹெச் மோண்ட்கோமரின். ஐந்தாவது கேள்வி, தணிக்கைக்கு உரிய கணக்குகள் தொடர்பாக தமிழ் இலக்கியங்கள் மற்றும் வழக்கங்களில் கீழ்கண்ட சொற்றொடர் குறிப்பிடத்தக்கவையாகும். எழுதா கணக்கு அழுதாலும் வராது. ஆறாவது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகத்திற்கு நண்பன், தத்துவ ஞானி மற்றும் வழிகாட்டியாக இருந்து சங்கத்தின் வளர்ச்சிக்கான ஆலோசனைகளை வழங்குவது எது? தணிக்கை. ஏழாவது கேள்வி, பிழைகளின் வகைகள் எத்தனை? 4. எட்டாவது கேள்வி, மோசடிகளின் வகைகள் எத்தனை? 3. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. தவணை தவறிய கடன்கள் தணிக்கையின் போது தவணை தவறிய கடன்கள் பரிசீலனை செய்யப்படுகிறது. பத்தாவது கேள்வி, சங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு தொடர்புடைய யாரையும் அழைப்பாணை அனுப்பி விசாரிக்கலாம் குறித்த சட்டப்பிரிவு பிரிவு 80 உட்பிரிவு 3. 11வது கேள்வி, NFRA விரிவாக்கம் தருக. National financial reporting authority. 12வது கேள்வி, கூட்டுறவு தணிக்கை கட்டணத்தை நிர்ணயம் செய்வது யார்? அரசின் நிதித்துறை. 13வது கேள்வி, தணிக்கையாளரை நியமனம் செய்பவர் யார்? பதிவாளர். 14வது கேள்வி, உட்தணிக்கை என்பது தொடர்ச்சியாகவும் நெருக்கடியான சூழ்நிலைகளிலும் நிதிநிலையை ஆய்வு செய்து முழு ஊதியம் பெற்று தணிக்கையினரின் பணியினை மேற்கொள்ளும் நடைமுறையே ஆகும். இது யாருடைய கூற்று? அறிஞர் வாட்டர் பி மெய்க்ஸ். 15வது கேள்வி, டேஷ் என்பது நிறுவனத்தில் ஒரு பணியாளரின் பணியை சுதந்திரமாக சரிபார்க்கும் வகையில் மற்றொரு பணியாளரின் பணி அமையும் வகையில் மேற்கொள்ளப்படும் ஒரு ஏற்பாடு ஆகும். உட்பரிசீலனை. 16வது கேள்வி, ஒவ்வொரு நபருடைய வேலையும் அவரோடு தொடர்பில்லாத பிற அலுவலர்களால் சரிபார்க்கப்பட்டு அலுவலர்களாலேயே தொடர்ந்து உட்தணிக்கை போன்று நடத்தப்படுவதே உட்பரிசீலனை ஆகும். யாருடைய கூற்று? FRM டிபேலா.
17வது கேள்வி, பணியாளர் ஒருவர் செய்த பணி மற்ற பணியாளரால் சரிபார்க்கப்படுவது உட்பரிசீலனை. 18வது கேள்வி, ஆதார ஆவணங்கள் என்பது, சாரி வியூவர்ஸ், இதில் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். இதில் மேற்கூறிய அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்குறேன். ஸோ ஆதார ஆவணங்கள்னால் சான்று சீட்டு, செலவு சீட்டு, ஈடாப்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆதார ஆவணங்கள். 19வது கேள்வி, சான்றாய்வு என்பது கணக்கேடுகளில் தோன்றும் நடவடிக்கைகளில் உண்மைத்தன்மையினை பரிசோதிப்பதை குறிப்பதாகும். யாருடைய கூற்று? JR badly பாய். 20வது கேள்வி, வணிக நடவடிக்கைக்கு ஆதாரமாக விளங்கும் ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கும் செயலே சான்றாய்வு ஆகும். யாருடைய கூற்று? LR Dixie. 21வது கேள்வி, சான்று சீட்டுகளின் வகைகள் எத்தனை? 2. 22வது கேள்வி, கூட்டுறவு சங்கம் பிறரிடம் இருந்து தான் பெறுகின்ற தொகைக்காக தொகை செலுத்தியவருக்கு வழங்குகின்ற சான்று சீட்டு வரவு சான்று சீட்டு. 23வது கேள்வி, கூட்டுறவு சங்கம் தான் செய்கின்ற செலவினங்களுக்காக கொடுக்கின்ற தொகைக்காக பணத்தை பெறுபவரிடம் இருந்து பெற்று பராமரிக்கின்ற ஒரு அத்தாட்சியை டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. செலவு அல்லது பற்று சான்று சீட்டு என்று அழைக்கப்படுகிறது. 24வது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகள் 1988 விதி எண் டேஷின் படி விதி எண் 20இன் படி பதிவேடுகள் பராமரிக்கப்பட வேண்டும். 25வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. கூட்டுறவு நிறுவனத்தின் உயிர்நாடி தீர்மான புத்தகம். 26வது கேள்வி, கணக்கியல் பொன் விதிகளில் கோல்டன் ரூல்ஸ் முதல் விதியினை அடிப்படையாக கொண்டு இப்பேடு எழுதப்படுகிறது. நால்வழி முதன்மை ரொக்க பதிவேடு. நால்வழி முதன்மை ரொக்க பதிவேடு. 27வது கேள்வி, நிர்வாக குழு கூட்டம், பேரவை கூட்டம், பணியாளர்கள் நியமனம், சம்பள உயர்வு, கடன் கோருதல், வரவு செலவு அறிக்கை முதலியவைகள் இப்புத்தகத்தில் இடம்பெறும். தீர்மான புத்தகம். 28வது கேள்வி, அதிக அளவில் ரொக்க நடவடிக்கைகள் நடைபெறும் நிறுவனங்களில் இப்புத்தகம் பராமரிக்கப்படும். சிட்டா தினசரி ரொக்க வரவு செலவு. 29வது கேள்வி, கூட்டுறவு சட்ட விதிகள் 1988 பிரிவு 20இன் படி நடைமுறை மூலதனம் ஒர்க்கிங் கேபிட்டல் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் இப்புத்தகத்தை பராமரிக்க வேண்டும். பொதுப்பேரேடு. 30வது கேள்வி, பிரவேச புத்தகம் என்பது உறுப்பினர் சேர்க்கை புத்தகம். 31வது கேள்வி, உறுப்பினர் எடுத்துக்கொண்ட பங்குகள், செலுத்திய பங்குத்தொகை, உறுப்பினர் பொறுப்பு வரையறுக்கப்பட்ட விவரம், நுழைவு கட்டணம், நிர்வாகக் குழுவின் தீர்மான எண் ஆகியவை இப்புத்தகத்தில் இடம்பெறும். உறுப்பினர் சேர்க்கை புத்தகம். 32வது கேள்வி, ஒரு கூட்டுறவு நிறுவனம் இதர கூட்டுறவு நிறுவனங்களிடமிருந்து கடன்களை பெற்ற விவரம் பதிவேட்டில் பதிவு செய்யப்படுகிறது. வாங்கிய கடன் பதிவேடு. 33வது கேள்வி, சங்கத்தில் ஒருவர் உறுப்பினராக இருக்கிறார் என்பதற்கு இப்பதிவேடு சட்டப்பூர்வமான அத்தாட்சியாகும். உறுப்பினர் சேர்க்கை புத்தகம். 34வது கேள்வி, ஒரு ஆண்டில் டேஷ் விழுக்காட்டிற்கு 10 விழுக்காட்டிற்கு அதிகமாக பங்குத்தொகை உறுப்பினர்களுக்கு திரும்ப வழங்குதல் கூடாது என்பது சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
10 விழுக்காடு. 35வது கேள்வி, உச்ச கடன் அளவு என்பது செலுத்தப்பட்ட முதல் கூட்டல் காப்பு நிதி பெருக்கல் 8%. 36வது கேள்வி, கூட்டுறவு நிறுவனமானது தனது நிதி நிலையை வலுவடையச் செய்யும் வகையில் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வைப்புகளை பெறுவதுண்டு. அவ்வாறு பெறும் வைப்புகள் பற்றிய விவரங்கள் இப்பொதுவேட்டில் பதிவு செய்யப்படுகிறது. வைப்புகள் பதிவேடு. 37வது கேள்வி, குறைந்த வட்டி வழங்கும் வைப்புகள் காசா கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட். 38வது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் பிரதான நோக்கமே உறுப்பினர்களுக்கு கடன் வழங்குவதாகும். அவ்வாறு கடன் வழங்கும் விவரங்கள் இப்பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். உறுப்பினர் கடன்கள் பதிவேடு. 39வது கேள்வி, உறுப்பினர்கள் சங்கத்தில் கொடுத்த கடன் தொகை எவ்வளவு என்பதும் பிணையாளராக நின்று வாங்கி கொடுத்த கடன் தொகை எவ்வளவு என்பதும் அவை எவ்வளவு திரும்ப செலுத்தப்பட்டுள்ள என்ற விவரமும் இப்பதிவேட்டில் பதிவு செய்யப்படுகிறது. பொறுப்பு பதிவேடு. 40வது கேள்வி, சங்கத்தின் கைவசம் உள்ள அல்லது வாங்கிய அறைகலன்கள் பற்றிய விவரங்கள் இப்பதிவேடுகளில் பதிவு செய்யப்படுகின்றன. அறைகலன் இருப்பு பதிவேடு. 41வது கேள்வி, இப்பதிவேடு மிகவும் முக்கியம் வாய்ந்ததாகும். ஒவ்வொரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கமும் இப்பதிவேட்டை கட்டாயம் பராமரித்தல் வேண்டும். நிலப்பதிவேடு. 42வது கேள்வி, ஒவ்வொரு கூட்டுறவு சங்கமும் ஆண்டு இறுதியில் இந்த பதிவேட்டினை கட்டாயமாக பராமரிக்கப்பட வேண்டும். கேட்டுன்னு இருக்கு, கேட்பு வசூல் நிலுவை பதிவேடு டிசிபி. 43வது கேள்வி, சங்கத்தில் உறுப்பினர்கள் பெற்ற கடன்கள் தவணை தவறிய பொழுது அக்கடன்கள் மீது சங்கம் மேற்கொண்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் எடுத்த விவரத்தை இப்பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். கடன்கள் தாவா நிறைவேற்றல் நடவடிக்கை பதிவேடு. 44வது கேள்வி, வைப்பு தொகையில் டேஷ் சதவீதம் வரை கடன் வழங்கப்படுகிறது. 85% வரை. 45வது கேள்வி, தணிக்கையில் மறுக்கப்பட்ட செலவுகளுக்கு நிகராக சங்கம் ஈட்டிய லாபத்திலிருந்து ஏற்படுத்துவது காப்பு. 46வது கேள்வி, எதிர்பாரா வருங்கால செலவுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது ஒதுக்கீடுகள். 47வது கேள்வி, நிகர லாபத்தில் சேம நிதி எவ்வளவு சதவீதம்? 20%. 48வது கேள்வி, விவசாய கடன் நிலை நிறுத்தும் நிதி எத்தனை சதவீதம் நிகர லாபத்திலிருந்து ஒதுக்க வேண்டும்? 15%. 49வது கேள்வி, நிகர லாபத்தில் பொதுநல நிதி எவ்வளவு சதவீதம் கொடுக்க வேண்டும்? 10. 50வது கேள்வி, நிகர லாபத்தில் கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி எவ்வளவு சதவீதம் ஒதுக்க வேண்டும்? 3%. 51வது கேள்வி, கூட்டுறவு கல்வி நிதி நிகர லாபத்தில் எவ்வளவு சதவீதம் ஒதுக்க வேண்டும்? 2%. 52வது கேள்வி, நிலவள வங்கிகள் நீண்டகால கடன் நிதி நிகர லாபத்தில் எவ்வளவு கொடுக்க வேண்டும்? 10%. 53வது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் தங்கள் அலுவலர்களை செய்ய வருங்காலத்தில் தேவையான கட்டிடங்களை கட்டிக்கொள்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் நிகர லாபத்தில் டேஷ் விழுக்காடு ஒதுக்கப்படுகிறது. 10 விழுக்காடு ஒதுக்கப்படுகிறது.
54வது கேள்வி, கூட்டுறவு விற்பனை சங்கங்கள், கூட்டுறவு பண்டகசாலைகள் நிகர லாபத்தில் விலை ஏற்றத்தாழ்வு நிதியை எவ்வளவு ஒதுக்க வேண்டும்? 10%. 55வது கேள்வி, பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் தங்கள் நிகர லாபத்தில் ஆண்டுக்கு 10 விழுக்காடு இந்த நிதிக்காக ஒதுக்கலாம். கால்நடை மேம்பாட்டு நிதி. 56வது கேள்வி, கடன் வழங்குகின்ற கூட்டுறவு சங்கங்கள் தங்களின் பாதுகாப்புக்காக தங்கள் நிகர லாபத்தில் 10 விழுக்காட்டை இந்த நிதிக்கு ஒதுக்கி வைக்கின்றன. வாராக்கடன் நிதி. 57வது கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வரும் கூட்டுறவு சங்கம் அறைகலனுக்கு வருடந்தோறும் தேய்மானம் 5% விழுக்காடு ஒதுக்க வேண்டும். 58வது கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வராத கூட்டுறவு சங்கம் அறைகலனுக்கு தேய்மானம் வருடந்தோறும் 10 விழுக்காடு ஒதுக்க வேண்டும். 59வது கேள்வி, பொருத்துகள் ஃபிக்சர்ஸ் ஆண்டுதோறும் டேஷ் விழுக்காடு 10 விழுக்காடு தேய்மானம் ஒதுக்கப்பட வேண்டும். 60வது கேள்வி, நூலக புத்தகத்திற்கு வருடந்தோறும் ஒதுக்க வேண்டிய தேய்மானம் விழுக்காடு எவ்வளவு? 10 விழுக்காடு. 61வது கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வரும் கூட்டுறவு சங்கங்கள் கட்டிடத்திற்கு வருடந்தோறும் ஒதுக்க வேண்டிய தேய்மான விழுக்காடு எவ்வளவு? 2.5%. 62வது கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வராத இதர கூட்டுறவு சங்கங்கள் கட்டிடத்திற்கு வருடந்தோறும் ஒதுக்க வேண்டிய தேய்மான விழுக்காடு எவ்வளவு? 5. 63வது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் கணிப்பொறிக்கு வருடம் தோறும் ஒதுக்க வேண்டிய தேய்மான விழுக்காடு எவ்வளவு? 33.33%. 64வது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்ட தேதியிலிருந்து ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? 30%. கூட்டுறவு சங்கங்கள் வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்ட தேதியிலிருந்து 2 ஆண்டுக்கு எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? 25%. 66வது கேள்வி, கூட்டுறவு சங்கங்கள் வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்ட தேதியிலிருந்து 3ஆம் ஆண்டுக்கு எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? 20%. கூட்டுறவு சங்கங்கள் வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்ட தேதியிலிருந்து 4ஆம் ஆண்டுக்கு எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? 15%. கூட்டுறவு சங்கங்கள் வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்ட தேதியிலிருந்து 5ஆம் ஆண்டுக்கு எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? 10%. 69வது கேள்வி, கூட்டுறவு அச்சகத்தில் உள்ள இயந்திரங்களுக்கு வருடந்தோறும் எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? 8 விழுக்காடு. 70வது கேள்வி, நிலத்திற்கு தேய்மானம் எத்தனை சதவீதம் கொடுக்க வேண்டும்? 0. 71வது கேள்வி, கூட்டுறவு சர்க்கரை மற்றும் நூற்பு ஆலையில் உள்ள சொத்துக்களுக்கு வருடந்தோறும் எவ்வளவு விழுக்காடு தேய்மானம் ஒதுக்க வேண்டும்? வருமான வரி சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள விழுக்காடு. 72வது கேள்வி, சரிபார்த்தல் என்பது ஒரு சொத்தின் மதிப்பு, உரிமை, உடைமை ஆகியவற்றை ஆராய்ந்து எந்த பிணையமும் இல்லாமல் உள்ளது என்பதனை விசாரிப்பதாகும். ஸ்பைசர் மற்றும் பெக்லர்.
73வது கேள்வி, நிறுவன சொத்துக்கள் இருப்புநிலை குறிப்பு நாளில் உண்மையில் உள்ளது என்றும் சரியாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் எந்த பிணையமும் இல்லை என்றும் தணிக்கையாளர் உறுதி செய்ய வேண்டும். யாருடைய கூற்று? JR badly பாய். 74வது கேள்வி, ரொக்கமாக மாற்றம் செய்யக்கூடிய சொத்துக்கள் என்பது மிதவை சொத்துக்கள். 75வது கேள்வி, விற்பனை பொருட்கள், கச்சா பொருட்கள், ரொக்கம் ஆகியவைகள் டேஷ் ஆகும் மிதக்கும் சொத்துக்கள். 76வது கேள்வி, கல்குவாரி, சுரங்கங்கள் போன்ற அழியும் சொத்துக்களை அவற்றின் டேஷ் மூல மதிப்பின் உதவியோடு சரிபார்ப்பதுடன் அவற்றுக்கு வருடந்தோறும் மதிப்பிழப்பு செய்தலும் வேண்டும். 77வது கேள்வி, பங்குத்தொகை, சட்டப்படியான ஒதுக்கீடுகள், இதர நிதிகள் ஆகியவைகள் பொறுப்புகள். 78வது கேள்வி, சரக்குகளுக்கு விற்பனை விலையையும் சந்தை விலையையும் ஒப்பிட்டு விலை நிர்ணயம் செய்தல் வேண்டும். இவ்விரண்டு விலைகளில் எது குறைவோ அவ்விலையை சரக்கின் மதிப்பாக கணக்கிடப்பட வேண்டும். 79வது கேள்வி, மூலப்பொருட்களுக்கு சந்தை விலையில் அல்லது அடக்க விலையில் இதில் எது குறைவோ அவ்விலையை மதிப்பாக கணக்கிடல் வேண்டும். 80வது கேள்வி, பதிவாளர் அவர்களின் சுற்றறிக்கைப்படி நகை மதிப்பாளரிடமிருந்து காப்புத்தொகை மற்றும் பற்றுமாறா உறுதிமொழி பெற வேண்டும். 81வது கேள்வி, நகையை அதற்கென உரிய கல்லில் தேய்ப்பது வழக்கம். அக்கல்லின் பெயர் லிடியா ஸ்டோன். 82வது கேள்வி, பிணையமற்ற கடன்கள் மற்றும் ஈட்டுக்கடன்கள் தவணை தவறி டேஷ் நாட்களுக்கு மேல் இருந்தால் 90 நாட்களுக்கு மேல் இருந்தால் அக்கடன்களை தரமற்ற கடன்கள், செயல்படாத சொத்துக்கள் என்று அழைக்கலாம். 83வது கேள்வி, தவணை தவறாத மற்றும் தவணை தவறி 90 நாட்களுக்கு மிகா கடன்கள் என்பது தரமான கடன்கள். 84வது கேள்வி, 91ஆம் நாள் முதல் 3 ஆண்டுகளுக்கு மிகாத தவணை தவறிய கடன்கள் என்பது தரம் குறைந்த கடன்கள். 85வது கேள்வி, 3 ஆண்டுகளுக்கு மேல் 4 ஆண்டுகளுக்குள் வரையுள்ள தவணை தவறிய கடன்கள் D1 என்பது சந்தேக கடன்கள். 86வது கேள்வி, 4 ஆண்டுகளுக்கு மேல் 6 ஆண்டுகளுக்கு கீழ் உள்ள தவணை தவறிய கடன்களுக்கு எவ்வளவு விழுக்காடு ஒதுக்கப்படுகிறது? 15% விழுக்காடு. 87வது கேள்வி, 6 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள தவணை தவறிய கடன்களுக்கு எவ்வளவு விழுக்காடு ஒதுக்கப்படுகிறது? 50%. 88வது, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் அல்லது தணிக்கையாளரால் தணிக்கையின் போது கண்டறியப்படுபவை நட்ட கடன்கள். 89வது கேள்வி, தணிக்கையாளரால் கண்டறியப்படும் நட்ட கடன்களுக்கு எவ்வளவு விழுக்காடு ஒதுக்கப்படுகிறது? 100%. 90வது கேள்வி, நற்பெயர் மற்றும் வணிகக்குறி என்பது புலனாகச் சொத்துக்கள். 91வது கேள்வி, தணிக்கையாளர் கண்டுபிடிக்கின்ற குறைகளை அவற்றின் தன்மைகளுக்கு ஏற்றவாறு வகைப்படுத்தி தொகுத்து தணிக்கை அறிக்கையோடு இணைத்தல் வேண்டும். தற்போது அ, ஆ என 2 பிரிவுகளாய் குறைகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. 92வது கேள்வி, ரொக்க கையாடல் ரூபாய் 5000க்கு மேல் இருந்தால் தனி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். 93வது கேள்வி, சங்கமானது தணிக்கை அறிக்கை கிடைக்கப்பெற்ற தேதியிலிருந்து டேஷ் மாதத்திற்குள் 3 மாதத்திற்குள் குறை களைவு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு கூட்டுறவு தணிக்கை இயக்குநருக்கு அறிக்கை அனுப்புதல் வேண்டும். 94வது கேள்வி. சங்கங்களை தணிக்கையின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்த வேண்டும் என்று டேஷாம் ஆண்டின் 1976ஆம் ஆண்டின் நடைபெற்ற பதிவாளர் மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டது. 95வது கேள்வி. உறுப்பினர்களின் தவணை கடந்த கடன் நிலுவை 10% விழுக்காட்டுக்கு அதிகமாக இருத்தல் கூடாது. சங்கத்திற்கு சம்பளம் பெறும் தகுதி வாய்ந்த பணியாளர்களை வைத்திருத்தல் வேண்டும். சங்கம் லாபத்தில் இயங்கி வருதல் வேண்டும். ஏ கிளாஸ் சங்கம். 96வது கேள்வி. தவணை கடந்த கடன் நிலுவை 25% விழுக்காட்டுக்கு மிகாமல் இருத்தல் கூடாது என்பது பி கிளாஸ். 97வது கேள்வி. தவணை கடந்த கடன் நிலுவை 40% விழுக்காட்டுக்கு மிகாமல் இருத்தல் கூடாது. சங்கத்தின் நிதிநிலை போதுமான அளவில் இருக்க வேண்டும். C class. 98வது கேள்வி. தவணை கடந்த கடன் நிலுவை 40 விழுக்காட்டுக்கும் அதிகமாக இருப்பின் டேஷ் சங்கமாக வகைப்படுத்தப்படும். D class. 99வது கேள்வி. தணிக்கை கட்டணத்தை டேஷ் மாதத்திற்குள் 3 மாதத்திற்குள் கீறலிடப்பட்ட காசோலையாக அரசு கணக்கில் அட்டவணைப்படுத்தப்பட்ட அரசு வங்கியில் செலுத்த வேண்டும். 100வது கேள்வி. தணிக்கை கட்டணம் விதியின் என்ன? 103. தணிக்கையாளரின் கடமைகள் சட்ட விதி விதி 102. 102வது கேள்வி. கொடுப்பட வேண்டிய வட்டி, பணியாளர் மற்றும் நிர்வாக செலவினம் நிலுவை, தேய்மானம் ஒதுக்கீடு, பெற்ற ஒதுக்கீடுகள் என்பது பொறுப்புகள் பகுதியில் காட்ட வேண்டும். 103வது கேள்வி. வரவேண்டிய வட்டி, தவணை தவறிய வட்டி, பல வகை வருமானம், முன்கூட்டி செலுத்தப்பட்ட செலவினங்கள், புத்தக பாரங்கள் இருப்பு ஆகியவை சொத்துக்கள் பகுதியில் காட்ட வேண்டும். 104வது கேள்வி. ஆரம்ப சரக்கு இருப்பு, கொள்முதல் மற்றும் கொள்முதல் திருப்பம், வியாபார செலவுகள், விற்பனை வரி ஆகியவற்றை வியாபார கணக்கு பற்று பக்கத்தில் காட்ட வேண்டும். 105வது கேள்வி. விற்பனை மற்றும் விற்பனை திருப்பம், வியாபார வரவுகள், விற்பனை வரி வசூலானது, இறுதி சரக்கு இருப்பு வியாபார கணக்கில் வரவு பக்கத்தில் காட்ட வேண்டும். 106வது கேள்வி. மொத்த நட்டம் மொத்த லாபத்தை காட்டிலும் குறைவாக இருந்தால் டேஷ் ஆகும். நிகர லாபம் ஆகும். 107வது கேள்வி. பொதுப்பேரேட்டில் வங்கி பத்தியின் இருப்பையும் வங்கி அறிக்கையின் இருப்பையும் சரிக்கட்டி வேறுபாட்டிற்கான காரணங்களை ஆய்வு செய்து தொகையுடன் கூறும் ஒரு அறிக்கையே வங்கி சரிக்கட்டும் பட்டியல். 108வது கேள்வி. வங்கி சரிக்கட்டும் பட்டியல் எத்தனை வகைகளில் தயாரிக்கப்படலாம்? 2 வகைகளில். 109வது கேள்வி. பிஆர்எஸ் விரிவாக்கம் தருக. Bank reconciliation statement. 110வது கேள்வி. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்பட்டு வந்த தணிக்கை பிரிவினை டேஷ் அன்று 22/11/1978 அன்று கூட்டுறவுத்துறையிலிருந்து பிரிக்கப்பட்டது. 111வது கேள்வி. கூட்டுறவு தணிக்கைத்துறை என்ற புதிய துறை அரசால் உருவாக்கப்பட்ட நாள் 17/6/1981. 112வது கேள்வி. டேஷ் சங்கங்கள் தவிர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கூட்டுறவு சங்கங்களின் தணிக்கை கூட்டுறவு தணிக்கை துறையால் மேற்கொள்ளப்பட வேண்டும். பால் கூட்டுறவு சங்கங்கள் தவிர.
113வது கேள்வி, பால் கூட்டுறவு சங்கங்களின் தணிக்கைக்கு டேஷ் இயக்குனர் பால் தணிக்கை இயக்குனர் தலைமையில் ஒரு தனித்துறை உள்ளது. 114வது கேள்வி, சட்டப்பிரிவு 80 கீழ் நடைபெறுவது தணிக்கை. 115வது கேள்வி, பதிவு பெற்ற சங்கத்தின் கணக்குகள் தொடர்புடைய நிதி ஆண்டு முடிவடைந்து டேஷ் மாதத்திற்குள் 6 மாதத்திற்குள் ஒவ்வொரு பதிவு பெற்ற சங்கத்தின் கணக்குகள் தணிக்கை செய்யப்பட வேண்டும். 116வது கேள்வி, இறுதி தணிக்கை அறிக்கை தயாரித்தல் குறித்த சட்ட விதி எண் என்ன? விதி எண் 101. தணிக்கை மேற்கொள்வதற்குரிய நெறிமுறைகள் குறித்த சட்ட விதி, விதி 102. 118வது கேள்வி, AIMS விரிவாக்கம் தருக. Audit Information and Management System. 119வது கேள்வி, தணிக்கை தகவல் மேலாண்மை முறைமை திட்ட மென்பொருள் எய்ம்ஸ் டேஷ் அன்று 27/6/2018 அன்று www.coopauditeaims.tngov.in என்ற இணைய வலை முகவரியில் பால் கூட்டுறவு தணிக்கை துறையின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. 120வது கேள்வி, தணிக்கை தகவல் மேலாண்மை முறைமை திட்டம் தணிக்கை துறையின் அச்சாணி போன்றதாக அமையும். 121வது கேள்வி, தணிக்கையினை செம்மையாக மேற்கொள்ளும் நோக்கில் டேஷ் ஆம் ஆண்டில் 1977ஆம் ஆண்டில் பன்னாட்டு கணக்காயாளர்களின் இணையம் தோற்றுவிக்கப்பட்டது. 122வது கேள்வி, பன்னாட்டு கணக்காயாளர்களின் இணையம் ஜெர்மன் நாட்டில் டேஷ் நகரில் தோற்றுவிக்கப்பட்டது. மியூனிச் நகரில் தோற்றுவிக்கப்பட்டது. 123வது கேள்வி, டேஷ் என்பது தணிக்கை தர நிலைகள் என்பது ஒவ்வொரு நாட்டிலும் பின்பற்றப்படும் கணக்கு பதிவியல் முறைக்கு ஏற்றார் போல் சில மாற்றங்கள் வசதிகளுடன் நெறிப்படுத்தப்பட்டு பின்பற்றப்படுகிறது. 124வது கேள்வி, கூட்டுறவு சங்க தணிக்கையாளரின் தகுதியை யார் நிர்ணயம் செய்வது? அரசு. 125வது கேள்வி, ஒரு பணியாளரின் பணி மற்றொரு பணியாளரால் சரிபார்க்கப்படுவது உட்பரிசீலனை. தணிக்கையின் நோக்கம் கணக்கேடுகளின் சரித்தன்மையை பரிசோதித்து அறிவது. தணிக்கையின் துணை நோக்கம் பிழைகளை கண்டுபிடித்தலும் தடுத்தலும். 128வது கேள்வி, ரொக்க கையாடல், சரக்கு கையாடல், பொய்க்கணக்கு புனைதல் ஆகியவை மோசடிகள். 129வது கேள்வி, உட்தணிக்கையின் நோக்கம் என்ன? சங்கத்தின் பணமோ பொருள்களோ விரயமாவதை தடுத்தல். 130வது கேள்வி, உட்தணிக்கையின் இயல்பு என்ன? சங்கத்திற்குள் மிகவும் சுதந்திரமான சோதனையாகும். 131வது கேள்வி, உட்பரிசீலனையின் நோக்கம் என்ன? தவறுகள் மற்றும் மோசடிகள் பணியாளர்களால் நிகழாத வண்ணம் தடுத்தல். 132வது கேள்வி, உட்பரிசீலனை என்பது தனித்து இயங்காது. 133வது கேள்வி, உட்தணிக்கை என்பது தனித்து இயங்கும். 134வது கேள்வி, நகைக்கடனுக்கு டேஷ் விழுக்காடு 10 விழுக்காடு வட்டி வசூல் செய்யப்படுகிறது. 135வது கேள்வி, சங்கத்தில் நடைபெறும் வரவு செலவுகளை தனித்தனியாக இனம் வாரியாக கண்டுகொள்ள டேஷ் அவசியம். பதிவேடுகள் அவசியம். 136வது கேள்வி, கூட்டுறவு அல்லாத நிறுவனங்களில் முதலீடு செய்வதற்கு டேஷ் அனுமதி பெற வேண்டும். நிர்வாக அனுமதி பெற வேண்டும். 137வது கேள்வி, சங்கத்தில் பல வகையான சரக்குகளை வாங்குவதுண்டு. அவ்வாறு வாங்கப்பட்ட சரக்குகளை பற்றிய விவரங்கள் இப்பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். சரக்கிருப்பு பதிவேடு. 138வது கேள்வி, நீர்ம இருப்பு தொகை எத்தனை சதவீதம் பராமரிக்கப்பட வேண்டும்? 25%.
139வது கேள்வி, சங்கம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கோ அதன் மற்றொரு கிளைக்கோ ரொக்கம் கொண்டு செல்லும்போது ரொக்க விவரம், ரொக்கம் கொண்டு செல்பவர் விவரம், வாகன விவரம், நேரம் மற்றும் உரிய அங்கீகார ஒப்பத்துடன் இப்பதிவேட்டில் பதிவு செய்யப்பட வேண்டும். ரொக்க இருசால் பதிவேடு. 140வது கேள்வி, கூட்டுறவு சங்கத்தின் நிகர லாப பிரிவினை பற்றிய சட்டப்பிரிவு பிரிவு 72. 141வது கேள்வி, சொத்துக்கள் விற்பதால் கிடைக்கும் கூடுதல் தொகையை லாபமாக கருதக்கூடாது. 142வது கேள்வி, பொதுவாக இடைக்கால தணிக்கையும் தொடர் தணிக்கையும் இவ்விதியின் அடிப்படையில் நடைபெறுகின்றன. அடிப்படை விதி 127. நான் 143வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தணிக்கையாளரின் கடமையை தேர்ந்தெடு. சங்கத்தின் தவணை தவறிய கடன்களை பரிசீலனை செய்தல். 144வது கேள்வி, குறைகளை நிவர்த்திக்க ஆணையிடும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? தணிக்கையாளர். 145வது கேள்வி, சங்கத்தின் கணக்குகளை புத்தகங்களை வைத்திருக்கும் எந்த ஒரு நபருக்கும் அழைப்பாணை அனுப்பும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? தணிக்கையாளர். 146வது கேள்வி, விதி எண் 103 உட்பிரிவு 2 எதை பற்றி கூறுகிறது? தணிக்கை கட்டணம் செலுத்துதல். 147வது கேள்வி, தணிக்கை தகவல் மேலாண்மை முறைமை திட்டம் எய்ம்ஸ் நோக்கங்கள் என்ன? மேற்கூறிய அனைத்தும். ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சரு 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ் தான் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து தணிக்கை தகவல் மேலாண்மை முறைமை திட்டம் நோக்கங்கள் என்னன்றதை நீங்கள் புக்கை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நான் கமெண்டில் வந்து உங்களுக்கு வந்து அதை சொல்கிறேன். 148வது கேள்வி, ஆடிட் தணிக்கை என்ற சொல் டேஷ் வார்த்தையிலிருந்து வந்தது. லத்தீன். 149வது கேள்வி, எழுதா கணக்கு அழுதாலும் வராது. பழமொழி. 150வது கேள்வி, கணக்கிருந்தால் பிணக்கு வராது. கணக்குகள் காலத்தின் கண்ணாடி. இந்த பழமொழி எதனுடன் தொடர்புடையது? தணிக்கை. நன்றி, வணக்கம்.